Welcome to Sandhya's Cooking Channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, முருகருக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுறதை பற்றி நான் உங்களுக்கு இப்போ காமிக்க போகிறேங்க. அதுக்கு poojaroom ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபோட்டோஸில் இருக்க காஞ்சி பூவெல்லாம் எடுத்துகிட்டு அதெல்லாம் வந்து நான் இப்போ ஒரு கவரில் போட்டு எடுத்து வச்சிடலாங்க. டஸ்ட்பினில் போட வேண்டாம், தனியாக மரத்தடியில் போடுங்க. அதை நான் கிளியர் பண்ணி எடுத்துடுறேங்க. பாருங்கள், காஞ்சி பூலாம் எடுத்துட்டேன். என்கிட்ட இப்போ செவ்வரளி தான் இருக்குது, அதை கட்டி வச்சுருக்கேங்க. அதை நான் எல்லா படங்களுக்கும் போட்டுக்கிறேன். அதேமாதிரி செடியில் மல்லிப்பூ கொஞ்சம் பூத்து இருந்துச்சுங்க, அது நம்ம மகாலட்சுமிக்கு போட்டுட்டு, செம்பருத்தியும் இருந்துச்சு, அது நம்ம பாபாவுக்கு வச்சுருக்காங்க. ஏன்னா செவ்வரளி வந்து எல்லா படங்களுக்கும் நான் போட்டுட்டேன். அதேமாதிரி காமாட்சி அம்மன் விளக்குக்கும் நான் செம்பருத்தியே வச்சுருக்கேங்க. நான் ஒன்றும் பூ கடையில் போய் இன்றைக்கி பூ வாங்கலை, அதனால் இருந்த பூவை வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேங்க. அதேமாதிரி நம்ம வலம்புரி சங்கில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் துளசி போட்டுட்டு கொஞ்சம் பன்னீர் ஊற்றி வச்சுருக்கேன். வெறுமனையாக நம்ம வலம்புரி சங்கை வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் எப்போதும் வைக்கிற அந்த கலசத்தில் வந்து தண்ணி மாற்றி வச்சுருக்காங்க. தண்ணி மாற்றி வச்சுட்டு வெள்ளிக்கிழமை மட்டும் வாஷ் பண்ணால் போதும், செவ்வாய்க்கிழமை நான் மாற்றி வச்சுருவேங்க. அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு நான் வெத்தலை வச்சுருக்கேன். எப்போதும் 3 வெத்தலை வைப்பேன். அது ரொம்ப குட்டியாக இருக்கிறனால நான் 5ஆக வச்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் வைக்கணுன்னா கூட வைங்க. நான் குட்டி குட்டியாக இருக்கனால ஒத்தப்படியில் இருக்கிற மாதிரி 5 வச்சுருக்கேங்க. வச்சு பூ வச்சு அதை அலங்காரப்படுத்திட்டேன். நம்ம வந்து விளக்கு ஏற்றுற இடத்துல பார்த்திங்கன்னா ஈரத்துணி வச்சு ஃபுல்லாக தொடச்சிட்டு நான் ஸ்டார் கோலம் போட்டிருக்கேங்க. ஸ்டார் போட்டு அதில் வந்து நான் 6 பக்கமும் சரவண பவன் எழுதிட்டு நடுவில் ஓம்ன்றதை எழுதிடுங்க. பாருங்கள், நான் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு தட்டு எடுத்திருக்கேன். தட்டில் பார்த்திங்கன்னா ஒற்றைப்படியில் வர மாதிரி நான் பொட்டு வச்சுருக்கேங்க. பாருங்கள், ஒற்றைப்படியில் வர மாதிரி நான் பொட்டு வச்சுட்டேன். இது நம்ம சரவண பவா எழுதியிருக்க அந்த ஸ்டார் மேலே வச்சிடலாங்க. வச்சுட்டு நான் எப்போதும் மஞ்சள் கலந்த அரிசி வச்சுருப்பேன் பார்த்திங்களா, அதை ஃபுல்லாக அதில் பரப்பி வச்சிடலாங்க. நீங்கள் வெள்ளை அரிசி கூட போடுங்க, வெறும் பச்சரிசி. பாருங்கள், அதை நான் ஃபுல்லாக பரப்பி விட்டுட்டு 6 வெத்தலை வச்சுருக்காங்க. வெத்தலையை காம்பை கிள்ளிடுவோங்க. ஏன்னா அந்த காம்பில் மூதேவி வாசம் செய்கிறதா சொல்லுவாங்க. அதனால் அந்த காம்பெல்லாம் கிள்ளி எடுத்து வச்சுட்டாங்க. எடுத்து வச்சு சில பேர் விளக்குக்குள்ளே போடுவாங்க, நான் போடலைங்க. 3 பக்கம் 3 பொட்டு வச்சுருங்க. வச்சுட்டு அந்த வெத்தலையை வந்து தட்டில் ஃபுல்லாக பரப்பி வச்சுட்டு நான் ஒரு விளக்கு தாங்க ஏற்ற போகிறேன். அதனால ஒரு அகல் விளக்கு வச்சுருக்கேன். நீங்கள் 6 வெத்தலைக்கு 6 விளக்கு ஏற்றுறனாலும் ஏற்றலாம். நான் ஒரு விளக்கு வச்சுட்டு என்கிட்ட முருகர் வேல் இருக்கிறதுனால வச்சுருக்கேன், வச்சுட்டேங்க. நீங்கள் முருகர் சிலை இருந்தால் கூட வைங்க. பாருங்கள், நெய் ஊற்றிட்டு நான் வந்து பஞ்சு திரி வச்சுருக்கேங்க. பச்சை கலர் திரி போட்டு ஏற்றுனா ரொம்ப நல்லதுங்க. நான் பஞ்சு திரி வெள்ளை வச்சுருக்கேன். இதில் வந்து பூ போட்டு அலங்காரம் பண்ணிக்கலாங்க. முருகருக்கு பார்த்திங்கன்னா அரளிப்பூ வந்து செவ்வரளி வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. நான் வந்து படங்களுக்கெல்லாம் போட்டுட்டேன். அதனால் இங்கே பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த சாமந்தி ரோஜாவும் வச்சு தான் அலங்காரம் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நம்ம எப்போதும் போல் குலதெய்வத்துக்கு விளக்கு ஏற்றிட்டேன். ஏற்றிட்டு அதே மாதிரி ஒற்றை பல்ல வர மாதிரி விளக்கு ஏற்றணுன்றதுனால ஒரு விளக்கு எக்ஸ்ட்ரா வச்சு அதையும் ஏற்றிருக்கேன். ஏற்றிட்டு நம்ம நடு வீடுக்கு விளக்கு ஏற்றிடுவோம், அதையும் ஏற்றிட்டேங்க.
அதுக்கப்புறம் நம்ம மகாலட்சுமி அம்மனுக்கு ஒரு வெள்ளி விளக்கு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதையும் ஏற்றிட்டேன். நம்ம நடுவீடு விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு நம்ம முருகருக்கான விளக்கையும் நான் ஏற்றிட்டேங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நான் 1 தாங்க ஏற்றிருக்கேன், நீங்கள் 6 கூட ஏற்றலாங்க. மொத்தமாக ஒற்றைப்படையில் வர மாதிரி நான் 5 விளக்கு ஏற்றிருக்கேன் பூஜை ரூமில். அதுக்குள்ளே 5 கல்கண்டு போட்டிருக்காங்க. நம்ம முருகருக்கு பிரசாதமாக பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி இன்னும் செய்யலை, அதனால் வாழைப்பழம் வெத்தலை பாக்கு மாம்பழம் தாங்க வச்சுருக்கேன். 2 வெத்தலை ஒரு பாக்குள்ள வச்சுட்டு 2 பழம் வச்சுட்டு மாம்பழம் இருந்துச்சு அதையும் வச்சுருக்காங்க. கொஞ்சம் நெல்லிக்காய் இருந்துச்சு. ஒற்றைப்படையில் வர மாதிரி ஒரு 3 பழம் வாக்கில் நான் வச்சுருக்கேன். வச்சுட்டாங்க, அவ்வளோதான். நம்ம வாசலில் ரெடி பண்ணுறதுக்கு நான் உருளி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வாசலில் உருளி வச்சுட்டு வெளியிலலாம் நான் அந்த லெமன்லாம் கட் பண்ணி வச்சுட்டு கோலம்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இதெல்லாம் வாசலில் டெக்கரேஷன் பண்ணி வச்சுருவேன். எப்போதும் பார்த்திங்கன்னா நம்ம இந்த செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து நம்ம முருகர் வழிபாடு பண்ணோம்னா ரொம்ப சந்தோஷம் கிடைக்குங்க. முருகனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். நான் இதை அனுபவிச்சிருக்கேங்க. நான் இன்னொரு வீடியோவில் அதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக பேசுகிறேன். பாருங்கள், நம்ம ரெடி பண்ணியாச்சு. நான் பூஜைலாம் பண்ணி முடிச்சிட்டேங்க. சாம்பிராணி காமிச்சிட்டு ஊதுவத்தி காமிச்சு நான் கற்பூரம்லாம் காமிச்சு முடிச்சிட்டேன். பாருங்கள், நம்ம பூஜை ரூம் எவ்வளோ அழகாக இருக்குது. இதை வாசலில் ரெடி பண்ணி வச்சதுங்க. எப்போதும் நான் சொன்ன மாதிரி வெளியில் விளக்கு ஏற்றிட்டு தாங்க உள்ளே வந்து ஏற்றணும். இது நான் ஒரு 5 மணி போலவே ஏற்றி முடிச்சிட்டேன். நம்ம துளசிக்கு வாசலெல்லாம் ஏற்றிட்டு நம்ம பூஜை ரூமே ரெடி பண்ணிட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செவ்வாய்க்கிழமை எப்போதும் முருகருக்கு நீங்கள் விளக்கு ஏற்றி பாருங்கள். நினச்சது கண்டிப்பாக நடக்குங்க. இவ்வளோ நேரம் என்னோடய சேனலை பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.